அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி. ஒவ்வொரு நாளும் இரவு பகல் வந்து செல்கிறது, ராத்திரி வந்து செல்கிறது. ஆனால் மகா சிவராத்திரி என்பது என்ன? ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நல் விடியல் தரும் ராத்திரி தான் மகா சிவராத்திரி. ஆக இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் இறைவனுக்கு என்ன படைக்கணும் அப்படின்னு பார்த்தா, இன்றைய உலக சூழ்நிலையில் மிகப்பெரிய சவால் என்னன்னு பார்த்தா, பிரச்சனைகளின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பிரச்சனையுடைய தாக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா வீணான எண்ணங்கள். ஆக இந்த மகா சிவராத்திரியுடைய முழுமையான பலனை பெற வேண்டுமானால் நம்ம முதல்ல வீணான எண்ணங்களை கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும். கடவுளுக்கு வீணான எண்ணங்களை அர்ப்பணிப்பது, படைப்பது தான் உண்மையான ஒரு வேண்டுதலாகும். எந்த அளவுக்கு நாம் வீணான எண்ணங்களை கடந்து செல்கிறோமோ அந்த அளவுக்கு உலகத்தினுடைய பல பிரச்சனைகளின் தாக்கத்திலிருந்து நாம் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அப்போ வீண் எண்ணங்களை நாம் அர்ப்பணிக்க வேண்டுமானால் நம்முடைய கவனத்தை, சிந்தனைகளை நல்ல விஷயங்களில் கொண்டு போகணும். தன்னை பற்றிய நல்ல சிந்தனை, பிறருக்காக நல்ல சிந்தனை, இறை சிந்தனை நம்ம அதிகப்படுத்த அதிகப்படுத்த வீண் எண்ணங்கள் படிப்படியாக மாற்றமடையும். வீண் எண்ணங்களிலிருந்து நம்ம விலக முடியும். இதுவே வீண் எண்ணங்களை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்கு காரணமாக அமையும். அடுத்தபடியாக கடவுள் அவருடைய வடிவம் என்ன? அன்பே சிவம் என்று சொல்றோம். அன்பே சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு நம்முடைய அன்பை கொடுக்க வேண்டும், அன்பை படைக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை அன்பானதாக, மகிழ்ச்சியானதாக மாற்றமடையும். ஆக இந்த மகா சிவராத்திரி என்பது நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய இருள். ராத்திரி என்பது இருளை குறிக்குது. இருள் என்பது பயம், கவலை, குழப்பம், ஏமாற்றம் போன்ற எல்லா விஷயங்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு நாம் வீணான எண்ணங்களை இறைவனிடம் அர்ப்பணம் செய்வோம். இந்த வீணான எண்ணங்களை அர்ப்பணம் செய்வதனால் நமக்குள் மனோபலம் என்பது அதிகமாகும். அந்த மனோபலத்தை வைத்துக்கொண்டு நாம் எதிர்காலத்துக்கு நம்மை நாம் தயார் செய்ய முடியும். எனவே இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் வேண்டாத எண்ணங்களை இறைவனிடம் அர்ப்பணம் செய்வோம். நம்முடைய உள்ளபூர்வமான அன்பை இறைவனுக்கு படைப்போம். இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக புதுமையாக படைப்பதற்கு நம்மை நாம் தயாராக்குவோம். மகா சிவராத்திரி என்று சொல்கிறோம், சிவ ஜெயந்தி என்று சொல்கிறோம். இறைவன் பரமாத்மா இந்த பூமியில் இருள் நிறைந்த உலகத்தில் அவதாரம் செய்வதன் அடையாளமாக தான் மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. அப்போ இந்த மகா சிவராத்திரியை நம்ம கொண்டாடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையே கொண்டாட்டமாக மாறும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தா ஒரே திண்டாட்டமாக இருக்குது கலியுகத்தில். ஆனால் இந்த மகா சிவராத்திரி நமக்கு அறிவுறுத்துவது என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை நாம் நன்றாக எப்படி அனுபவம் செய்வது என்பதை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அறிவுறுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்பவுமே ஊக்கம் உற்சாகமாக இருக்க வேண்டும். அதனால் இந்த சிவராத்திரியை நம்ம எல்லாருமே ஒரு ஊக்கம் உற்சாகத்தோடு கொண்டாடணும். அதே நேரத்தில் நம்ம எல்லாரும் நம்முடைய மனதில் ஒரு சுபமான எண்ணங்களை நமக்கு கொண்டு வரணும். இந்த சிவராத்திரி முதல் நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தை கொண்டு வருவேன். உதாரணமாக, இன்று முதல் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் இன்று முதல் என்னுடைய வாழ்க்கையை அன்பாக அனுபவம் செய்வேன். இன்று முதல் என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாருக்கும் நல்லதே நினைப்பேன். நற்சிந்தனைகளோட நம்ம இந்த விழாவை கொண்டாட வேண்டும். பொதுவாக நல்ல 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 சிந்தனையை கொண்டு வரணுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மகா சிவராத்திரியில் நம்ம நல்ல எண்ணங்களை கொண்டு வந்தால் அதுவே ஒரு முக்தியை கொடுக்கும். முக்தி என்றால் விடுதலை. நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய குழப்பமான விஷயங்கள்லேருந்து நாம் முக்தி என்பது அடைய முடியும். பொதுவாக சிவராத்திரி அன்றைக்கு கண் விழிப்பது எல்லா பக்தர்களும் செய்கிறோம். இந்த சிவராத்திரியில் கண் விழிப்பது என்றால் என்ன? நமக்குள் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும். விழிப்புணர்வோடு நம்ம கொண்டாட வேண்டும். விழிப்புணர்வோடு நாம் தொடர்ச்சியாக வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணங்களை நம்ம கொண்டு வந்தால் இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் உண்மையான கொண்டாட்டமாக இருக்கும். இந்த கொண்டாட்டத்தில் இறைவனுடைய அன்பை நம்ம அனுபவம் செய்வோம். இந்த கொண்டாட்டத்தில் இறைவனுடைய அருகாமையினுடைய தன்மை அனுபவம் செய்வோம். இந்த கொண்டாட்டத்தில் இறைவனுடைய சக்தியை நம்ம அனுபவம் செய்வோம். அதற்கு ஏற்றவாறு நம்முடைய சிந்தனைகள், கண்ணோட்டம், நடைமுறைகளை நம்ம ஆக்கப்பூர்வமாக கொண்டு வரும் பொழுது நம்முடைய இந்த கொண்டாட்டம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த அம்சமாக அமையும். இதனால் நம்முடைய வாழ்க்கை எல்லா வகையிலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி நம்ம கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைவோம்.